ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா துயில் துயிலெழுப்புதல் எந்தை இராமானுஜமுனி கைங்கரியசபா திருமுற்றத்து அடியார்குழாங்களுக்கு சபா சார்பாக அநேக தெரிவித்துக் கொள்கிறோம் திருவாளன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த நூற்றி எட்டு இடங்கள் கைம்மான மகணீற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறை உரைத்த திருமாலை எம்மனக்கென்னு விடியானை பரிகாத்தவம் மானை யான் கண்டது அணி தென்னரங்கத்தே இடம் தொன்னூத்தி மூன்று கம்பத்தடி ஸ்ரீ அனுமன் சந்நிதி கொடிமரம் பலிப்பீடம் குலசேகரன் திருச்சுற்றின் தெற்கு பக்கம் வடக்கு நோக்கி அமைந்துள்ள ஸ்ரீ வியாசராய தீர்த்தரால் திருப்பிரதிஷ்டை செய்யப்பட்ட சந்திரிகா அனுமன் சந்நிதி என்னும் தினமும் திருமஞ்சனம் கண்டருளும் கம்பத்தடி ஸ்ரீ ஹனுமன் சந்நிதி குலசேகரன் திருச்சுற்றின் தெற்கு பக்கம் அமைந்துள்ள தங்க கொடிமரம் தங்க பலிபீடம் இந்த தங்க கொடிமரமும் கொள்ளையடிக்கப்பட்டு மீண்டும் செப்பாலான கொடிமரம் தங்க தகடுகளுடன் திருப்பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம் ஜீயர் திருவடிகளே சரணம் ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும் ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ பஞ்சாங்க ஸ்ரவணம் श्रीगोविन्द गोविन्दः गो अस्य भगवताः महापुरुषस्य श्रीविष्णोराज्ञया महा श्री प्रवर्तमानस्य आद्यब्रह्मणः द्वितीयपरार्ते कल्पे वैवस्वतमन्वन्तरे तमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्तमाने व्यवहारिः षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसूनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे शरदृतौ वृश्चिकमासे प्रथम्याम् अस्यां शुभतितौ गुरुवासरयुक्तायाम् विशाखा नक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग गुण विशेषेण विशिष्टायां हस्यां शुभतितौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये श्रीमते रामानुजाय नमः आळ्वार्यम्परमानार्जीयर्त्रिवडिगले चरणं जीयर्त्रिवडिगले चरणम्